வயிறார சாப்பிடணும், ஆனால் வெயிட் குறையணும். அதுக்கு என்ன டின்னராவோ ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கும் போது முக்கியமான ஃபுட்டை வந்து ஒரு பத்து வெரைட்டி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் செய்யணும், என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், ஈவன் டூ வீக்ஸில் வந்து கிரேட்டஸ்ட் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நிறைய வீடியோ பேசியிருக்கேன். இன்னுமே கமெண்ட்ஸில் நிறைய பேர் மேடம் எங்களால் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்லாம் இருக்க முடியல, வயிறார சாப்பிடணும் ஆனால் வெயிட் குறையணும், அதுக்கு என்ன சாப்பிட்லான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் கலோரி வேல்யூன்னு ஒன்று உண்டு. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஜீரோ கலோரி ஃபுட்டை பற்றி பேச போகிறேன். ஜீரோ கலோரியா என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும்தான் எந்த கலோரிஸுமே இல்லாது, அதில் இருக்க கலோரி வேல்யூ ஜீரோ. அப்புறம் பார்த்திங்கன்னா green tea, black tea, black coffee இதிலெல்லாம் சுகர் எதுவும் போடலை அப்படின்னா அதுவும் ஜீரோ கலோரியில் நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி நம்ம சாப்பிட்ற காய்கறிகளெல்லாம் ஒரு மினிமல் கலோரி வேல்யூ உண்டு. அதில் ஒரு சில காய்கறிகளில் ஐம்பதுக்கும் குறைவான கலோரி வேல்யூ உண்டு. அதையும் நம்ம வந்து ஜீரோ கலோரி ஃபுட்டுன்னே எடுத்துக்கலாம். அதில் முக்கியமான ஃபுட்டை வந்து ஒரு பத்து வெரைட்டி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நான் இப்போ சொல்ல போகிற பத்து காய்கறிகள் எதுவாக தான் இருக்கட்டுமே, அதை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வெயிட் ஏறாது. உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ஆனால் வெயிட் அதே சமயத்தில் ஏறாது, குறைய தொடங்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜீரோ கலோரி ஃபுட்லாம் எது எதுன்னு ஒரு லிஸ்ட்டு, ஒரு பத்து லிஸ்ட்டு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய், அடுத்தது ப்ரொக்கோலி, பூசணிக்காய், அதில் வெள்ளை பூசணிக்காய், அதுக்கப்புறம் கொடமிளகா, கேரட், கீரைகள் எல்லா கீரையும், பீட்ரூட், வெந்தயக்கீரை, முள்ளங்கி, காளான், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கலோரி வேல்யூ ரொம்ப கம்மி தான். இதில் எல்லாத்துலேயுமே ஐம்பதுக்கு கீழே தான் இருக்கும். பழங்களில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் நல்லா எடுத்துக்கலாம், ஸ்ட்ராபெரி எடுத்துக்கலாம், ப்ளூபெர்ரி எடுத்துக்கலாம். நம்ம ஊரில் வந்து வாழைப்பழம், இந்த முக்கனிகளில் மட்டும்தான் கலோரி வேல்யூ கொஞ்சம் ஜாஸ்தி. மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கலோரி வேல்யூ கம்மி தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு மேலே போயிடும், ஆனால் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரூட்ஸுமே எடுத்துக்கலாம். பட் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா அதை மட்டுமே ஒரு டயட்டாக சாப்பிடணும். நம்ம வந்து இட்லி தோசையும் சாப்பிட்டு அதையும் சாப்பிடும்போது தான் வெயிட் ஏறும். மற்றபடி நீங்கள் இந்த ஜீரோ கலோரி டயட்டில் வந்து வெள்ளரிக்காய் வந்து ஈவன் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு கிலோ வெள்ளரிக்காய் சாப்பிட்டா கூட ஒரு ஒன் எயிட்டி கிலோ கலோரிஸ் தான் இருக்கும் அதில். ஏன்னா ஹண்ட்ரட் கிராமில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கிலோ கலோரி தான். அது வந்து உங்களுக்கு நீர் சத்தும் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிட்டோம்னா ஃபில்லிங்காகவும் இருக்கும்.
அதே சமயத்தில் ஒரு அஞ்சாறு வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம்னாலே ஃபில்லிங்காக இருக்கும். பிஞ்சு வெள்ளரிக்காய், பெரிய வெள்ளரிக்காய், பெரிய வெள்ளரிக்காய்னா தோல்லாம் சீவிட்டு ஒரு வெஜ்ஜு சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்தது இந்த ப்ரொக்கோலியை பார்த்தீங்கன்னா ஆவியில் வேக வச்சு சும்மா ஒரு வாணலியில் ஒரு பெப்பர் உப்பு மட்டும் போட்டு நீங்கள் அதை வேக வச்சு பச்சையாகவே சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோசும் பார்த்தீங்கன்னா ஆவியில் வேக வச்சு அதில் கொஞ்சோண்டு உப்பும் மிளகும் தூவிட்டு லைட்டாக தேங்காய் துருவி போட்டு அப்படியே சாப்பிடணும். நீங்கள் எண்ணெயில் தாளிக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஆவியில் வேக வச்சு இப்போ நான் சொன்ன எண்ணெய் காய்கள்லையும் சில இதை பச்சையாகவே சாப்பிட்லாம். இப்போ கேரட் பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்லாம், பீட்ரூட் பச்சையாக சாப்பிட்லாம். ஆனால் எல்லாத்தையும் நம்ம பச்சையெல்லாம் சாப்பிட முடியாதுல்ல. அதனால் ஒரு சில கீரைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் நல்லா வேக வச்சுட்டு அதில் கொஞ்சம் பாசிப்பருப்பு அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிரேவி மாதிரி கொல கொலன்னு வச்சுட்டு அதை அப்படியே சாப்பிடணும். அதில் சாதத்தை போட்டு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ சொன்ன நான் பத்து வெரைட்டியுமே நீங்கள் வேக வச்சு எண்ணெய் இதெல்லாம் கலக்காமல் அப்படியே வந்து புரதசத்துக்கு நம்ம பயிர்கள்லாம் சேர்த்துக்கலாம். பருப்புகள், பயிர்கள் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு டின்னராகவோ ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கும் போது நல்லாவே வெயிட்டு குறையும். இதையே ஒரு நாள் ஃபுல்லாகவும் எடுக்கிறதுக்கு நம்ம பழகணும். ஏன்னா நம்ம எக்ஸஸாக கலோரிஸை கொடுத்து கொடுத்து தான் அதை ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்பு வந்து டெபாசிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதுலேருந்து கலோரியை நம்ம வெளியில் எடுக்கணும், பேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஐநூறு கலோரியாவது கம்மியாக சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். நம்ம ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் அதே வெயிட்டில் மெயின்டைன் ஆவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க ஒரு நாளைக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கலோரிஸ் வேணும்னா அதை சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னா அப்படியே மெயின்டைன் ஆகும், வெயிட்டு குறையாது. ஸோ எக்ஸசைஸோடு சேர்ந்து இந்த ஜீரோ கலோரி ஃபுட்டை மட்டுமே எடுத்துக்கிட்டு வரும்போது நல்லாவே வெயிட்டு குறையும். நமக்கு பசி உணர்வும் கொஞ்சம் கம்மி ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு நாள் கஷ்டமாக இருக்கும், ஐயோ என்னடா இது, என்ன வாழ்க்கை இது அப்படின்னு நினைப்போம். ஏன்னா எல்லாருக்குமே வெயிட்டை குறைக்கணும்னு ஆசையாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக வெயிட்டை குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை ரெசல்யூஷன்லாம் எடுப்போம். பட் சாப்பாடுன்னு போய் உக்காந்ததுக்கப்புறம் சரி இன்றைக்கி சாப்பிட்றலாம், சரி இதை கூட சாப்பிடாம இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சு சாப்பிட்ருவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சமாளிக்கணும்னா நம்ம வயிற்றையும் ஏமாற்றணும், வயிறார சாப்பிடவும் செய்யணும், அதே சமயத்தில் வெயிட்டையும் ஏறக்கூடாதுன்னா கலோரி வேல்யூ கம்மியாக இருக்க ஃபுட்டு. நான் இப்போ சொன்ன எல்லா ஃபுட்லேயுமே கலோரிஸ் மட்டும்தான் கம்மி, ஆனால் மினரல்ஸ் விட்டமின்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இதை சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது, அதே சமயத்தில் வியாதிகளும் குறையும், வெயிட்டும் குறையும். என்ன புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.